சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் கழித்து டே இன் my life தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டு வீடு வாசல்லாம் கூட்டிட்டேன். கூட்டிகிட்டு இருக்கும்போதே தூத்த விழுந்துட்டு இருந்துச்சு. அதனால் டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடு வாசல்லாம் கூட்டிட்டேன். நம்ம வந்து அது எப்படி சொல்கிறதுனா, வீட்டில் தானே இருக்கோம் நம்ம, அதனால சிலிண்டர்லாம் நான் வந்து இப்போ சாப்பாடு வைக்கிறது இல்லை. நைட்டு மட்டும் சாம்பார் இருந்து சாப்பாடு இல்லைன்னா நைட்டு மட்டும் நான் வந்து வச்சுக்குவேன். மற்றபடி எல்லாமே நான் வெளியில் அடுப்பில் தான் பண்ணிகிட்ருக்கேன். வெளியில் வந்து அடுப்பில் வந்து ஒலையை போட்டு விட்ருக்கேன், அரிசியுமே போட்டு விட்டுட்ருக்கேன், வெந்துட்டுருக்கு. சரி இன்ட்ரோ எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்ட்ரோ எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் வந்து தண்ணி தெளிச்சு வச்சுருக்கேன். அடுப்பு வந்து ஊறட்டும். அடுப்பு ஊறுற நேரத்தில் நம்ம வந்து நான் வந்து சாம்பாருக்கு வந்து ரெடி பண்ணிடுறேன். குழம்பு வந்து அடுப்பில் வந்து வச்சுருந்தேன். குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. தம்பியுமே எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு ஒரே ஆட்டம்தான். அதனால் அவனை குளிப்பாட்டி விட்டு சாப்பாடு ஊட்டி விட்டு பால்வாடிக்கு அனுப்பிச்சு விட்றலாம். ஏஜி பால்வாடி போறியா? ஏம்மா இங்கே அம்மா பார்த்து சொல்லு.
அங்க பாரும்மா.
ஏம்மா பால்வாடிக்கு ஏம்மா போக மாட்டேங்கிறீங்க?
அம்மா இங்க பாரும்மா.
போதும்.
சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அண்ணி பாத்திக்கும்.
சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லு. எல்லாரும் சாப்பிட வாங்கன்னு சொல்லு.
அழகான பாப்பு வாங்க,
சாப்பிட வாங்க.
அந்த இதை எடுத்து விடு, மூக்கில் சோறு வெட்டி விடு.
எங்க
ம், இப்போ சொல்லு, இப்போ சொல்லு,
ஏஜி சொல்லு, எல்லாரும் சாப்பிட வாங்கன்னு சொல்லு.
அழகான பாப்பு வாங்க,
வாங்க. சாப்பிட்டீங்களா?
பாத்துங்க.
சாப்பிடு.
அள்ளி சாப்பிடு.
அது பாப்பு ஒரே பாப்பு ஒரு இன்னும் இருக்கும், ஒரு அது ஒரு ரெண்டு இன்னும் இருக்கும்.
என்னது அது? வெந்தயம் சாப்பிடு, உடம்புக்கு நல்லது.
ஒன்பதுக்கு மொழிமா மொழி மங்கைய மன்னத்தை இன்னத்தை இன்னத்தை
அது உனக்கு அப்பா தட்டில் எடுத்து வச்சிருக்காரு பாரு.
நீ மட்டும் அதை சாப்பிடு யோசித்து. உனக்கு உன்னோடதை எடுத்துக்க நீ, என்ன?
உங்களுக்கு அது
ம், அதை சாப்பிடு, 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 அள்ளி சாப்பிடு, அள்ளி சாப்பிடு, அள்ளி சாப்பிடு.
அப்பா
சாப்பாடு அள்ளி சாப்பிடுப்பா. சரி சாப்பிடு.
நான் சாப்பிட அப்படின்னு நம்பி வந்து உட்காந்து சாப்பிட்டான். சரி சாப்பிட்டு விட்டுட்டு கொஞ்சம் நேரம் விளையாட விட்டு அதுக்கப்புறம் குளிப்பாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பால் வாரி அனுப்பிச்சிடலான்னு.
பாருங்க பாப்பா.
சமையல் வேலை முடிஞ்சு எல்லாருமே சாப்பிட்டாச்சு. தம்பியுமே சாப்பிட்டான். சரி அடுப்பை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
அண்ணா
காலையில எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலுமே வேலை சரியா போகுது. என்ன பண்றதுன்னு.
அண்ணா அரை பொடி.
முதல்லலாம் காலையில வெள்ளனை எந்திரிச்சு கோலம் போட்டுருவேன். இப்போ இந்த மழைக்காலம் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து கோலமே போடுறது இல்ல, அப்படியே விட்டாச்சு. எந்திரிக்கிறதே ஆறு மணிக்கு தான் எந்திரிக்கிறேன். என் தம்பியை குளிப்பாட்டி விட்டு அவனை பால்வாடிக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் துணி ஊற வைக்க போறேன். இந்த துணியும் துவைக்கணும். தண்ணி வந்துச்சு, தண்ணி பிடிச்சேன்.
One, two, three, four, five, six,
சரி தண்ணி இருக்கப்பே துவைச்சு போட்டுடலாம் அப்படின்ட்டு. எப்பயுமே நீங்க வீட்டுல எல்லாம் அடுப்பு கழுவும் போது இந்த பர்னர் மட்டும் நனைய விடாம பாத்துக்கோங்க, நனைஞ்சு வச்சுங்க. தோசை சட்டி வந்து நம்ம அகரம் கோயில் திருவிழால வாங்கியிருந்தோம். அந்த தோசை சட்டி உண்மையில நல்லா பழகிடுச்சு. தோசையெல்லாம் நல்லா வருது. நேற்று தோசை சுட்டோம், சூப்பரா இருந்துச்சு. நைட்டுக்கு சப்பாத்தி. இந்த பாட்டில் எதுக்காக வச்சிருக்கோம் அப்படின்னா, இது வந்து சர்பத், நன்னாரி சர்பத் வாங்கிட்டு வந்தது. இந்த பாட்டில வந்து இந்த மணி பிளான்ட்டா, அது என்னங்க மணி பிளான்ட் தானே, அது எடுத்து வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். இன்னும் அதை எடுத்து வந்து வாட்ட காணோம்.
இது வந்து இந்த பத்து ரூபா கலர்லாம் இருக்கும்ல, அந்த கலர் டப்பா இது. இதில் ஊற்றி வச்சிருக்கிறது வந்து விம் ஜெல்லு. இதே நம்ம டப்பா வாங்கினோம் அப்படின்னா ஐம்பத்தஞ்சு ரூபா வரும். நான் வந்து பதினஞ்சு ரூபா விம் ஜெல் இருக்குல்ல, அதை ரெண்டாக வாங்கிட்டு வந்து இதில் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த டப்பா ஃபுல்லாக வராது, இந்த இவ்வளோ வரும். இது நான் ஒன்றரை மாதம் வச்சுக்குவேன், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்குவேன். அப்புறம் துணி துவைக்கிறதுல கொஞ்சம் சோப்பு மிச்சம் இருந்துச்சுன்னா அதையும் போட்டுக்குவேன். அப்புறம் அஞ்சு ரூபா பாத்திரம் இருக்கிற சோப்பு இருக்குல்ல, அதை வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக போடாமல் நான் என்ன பண்ணிடுவேன்னா ரெண்டாக உடச்சி அது தீர்ந்ததுக்கப்புறம் தீர்ந்ததுக்கப்புறம் நான் போட்டுக்குவேன். யோஜி என்ன பண்ணுற? என்ன மீனா இப்போதானே அதை அடுப்பை க்ளீன் பண்ணி இதை தொடச்சிங்க, அதே இதுலேயே பாத்திரம் விளக்குறீங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைப்பீங்க. அதே இதில் விளக்கல, நான் வந்து இன்னொரு கம்பியும் வச்சுருக்கேன். அந்த கம்பியில் தான் இந்த சிங்க்கு க்ளீன் பண்ணுறது, அடுப்பு க்ளீன் பண்ணுறது எல்லாமே அந்த இது. பாத்திரம் விளக்குறதுக்கு தனி கம்பி. இது பழசாயிடுச்சுன்னா இதை தூக்கி போட மாட்டேன். இது வந்து இந்த இடத்துக்கு வந்துடும், இது வந்து தூர போயிடும். இந்த மாதிரி முக்கால்வாசி நான் இதுக்காக தான் இந்த சேனலை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது வெளிச்சத்துக்காக வச்சோம். ஆனால் நான் வந்து ஏதாச்சும் சிங்கில் அடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை எடுத்து நான் இதில் தான் போட்டுப்பேன். சரி, தம்பியை பால்வாடிக்கு அனுப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் vlog continue பண்ணுறேன்.
பாய். அம்மா பாய். வந்து பாக்கி
வண்டியில் உட்காந்துக்கிறியா?
அப்பா ஒரு
சட்டை நல்லா இருக்கா? சரிடி மணி. பால்வாடிக்கு போயிட்டு மூணு மணிக்கு தான் வரணும், பன்னெண்டு மணிக்கெல்லாம் வரக்கூடாது.
அப்பா பொண்ணு வைக்கிறது பொண்ணு வைக்கிறது
ஆ, பூனை பாக்குதா? சரி, அம்மாவுக்கு முத்த பாய் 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 பாய்.
அப்பா பொண்ணு.
இவனை பால்வாடிக்கு அனுப்புங்களாட்டி நான் படாத பாடுபட்டுறேன். இப்போ நம்ம வந்து திண்டுக்கல் வந்து கிளம்பணும். எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு நம்ம சிண்டெக்ஸ் வாங்கிட்டு வந்து ஒரு வாரமாக வெளியவே இருக்குது. அதை நம்ம வந்து பாத்ரூம் பக்கத்தில் நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். அதுக்கு ஆலம்பிளாக் கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கான வேலைகள் நடக்கிறதெல்லாம் வீடியோக்குள்ளே ஃபுல்லாக வந்து பாருங்கள். இங்கே தான் நம்ம வந்து கல் எடுக்க போகிறோம். ஆலம்பிளாக் கல் இந்த இடத்துல தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதான் அங்கே இருக்கு பாரு கல். ஏங்க கல் இருக்கான்னு கேட்டாரே, உட்காந்துருக்கேன்.
என்ன அப்புறம் கல்லு இல்லையா? அது
ஓரா பண்ணாங்க.
வீடு கட்டணும், அதுக்கு போகணும்.
கருவா வந்து என்னைய வந்து கல் தூக்கி வைக்க சொன்னார். என்னால் முடியவே முடியாதுன்ட்டேன். அதனால அவராக தூக்கி வச்சுட்டு இருக்காரு. அந்த அண்ணா வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இல்லை நம்ம வந்து எடுத்துட்டோம், போயிட்டு இருக்கோம். ஒரு கல் வந்து முப்பது ரூபாய் சொன்னாங்க. கொஞ்சம் குறைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல் இருபத்தெட்டு ரூபாய் ரேட்டு போட்டு மொத்தம் ஐம்பது கல் எடுத்திருக்கோம்.
அங்கிட்டு போகணும், அங்கிட்டு போகணும்.
தண்ணி ட்ரம் கீழே விழுந்துருச்சு.
தண்ணி ட்ரம்மு கீழே விழுந்துருச்சு. ஆமா ஆமா, வராங்களா? வண்டி நின்று நின்றுச்சு. ஒரு கல் வந்து இருபத்தெட்டு ரூபாய் ரேட்டு போட்டு ஐம்பது கல் எடுத்திருக்கோம். ஆயிரத்தி நானூறா? ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு எடுத்திருக்கோம் கல். நம்ம இப்போ வந்து தாடிக்கம் வந்து வந்துட்டோம். எங்கள் பெரிய மாமியார் வீட்டில் வந்து சிமெண்ட் இருக்கான்னு சொல்லி கேட்டுட்டு வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. இருக்குன்னா அந்த சிமெண்ட்டை எடுத்து போட்டு போனோம்.
அப்பா அப்பா ஐ பி சி டி அப்பா கண்ணு.
தாடிக்கம்பில் நம்ம வந்து வண்டியை வந்து நிப்பாட்டியிருக்கோம். அம்மா ரொம்ப உடம்பு சரியில்லைங்க, ஒன்றுமே நல்லா இல்லை உண்மையாலுக்கு. வீடு வந்து திறந்து கிடக்கு, வீட்டில் யாரையுமே காணோம். அந்த வராங்க பாருங்க மாமியார், பெரிய மாமியார். ஒரே சௌரியந்தே வந்துட்டீங்க, ஜாலிதேன். ஆலப்பிளா கல் எடுக்கணும். என்னத்த நல்லா இருக்கியா? உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க.
ஆளை பார்த்தோன்னே குக்கர் விட்டு எடுத்து வச்சு உட்காந்துருக்கா.
ஆயிட்ட போ.
கதவை சாத்தி விட்டாங்க.
இப்படிதான் நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம் சிண்டெக்ஸ் வைக்கிறதுக்காக. நானும் மாமாவுமா இதை பண்ணோம்.
மாமா எதுக்காக இந்த தகரத்தை போட்டு அடிச்சிட்ருக்காங்க அப்படின்னா, இந்த தகரத்தை தான் ஆலோபிளாக் கல்லுக்கு மேலே வச்சு அதுக்கு மேலே நம்ம சின்டெக்ஸை தூக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து அதை வந்து கரெக்ட் பண்ணிகிட்ருந்தோம். தகரம் வந்து அங்கங்கே கிழிஞ்ச மாதிரி இருந்தது. இது வந்து சின்டெக்ஸை எதுவும் கிழிச்சு விட்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து சுத்தியலை வச்சு அதை வந்து கரெக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் இதை வச்சு சின்டெக்ஸை மேலே தூக்கி வச்சு பார்த்தோம். ஆனால் அது வந்து ரொம்ப ஆடுன மாதிரி இருந்தது. அதனால சரி வேண்டாம், தகரத்தை வேணான்னு சொல்லி எடுத்துட்டு மண்ணை வந்து கொட்டி அதுக்கப்புறமா நம்ம வந்து சின்டெக்ஸை தூக்கி வச்சோம்.
சிண்டெக்ஸ் வந்து வச்சாச்சு. சரி மூடியை கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிட்டு இருக்கேன். மறந்து வச்சுனேன். காலையிலேருந்து ட்ராவலு வேலை கண்ணெல்லாம் எரியுது எனக்கு. சிண்டெக்ஸ் வந்து நம்மளாவே செட் பண்ணிட்டோம் ஒரு இடத்துல. இந்தா பாருங்களேன். நான் சொன்னேன் கொத்தனாரை வச்சு இதை பூசிக்கலாம் அப்படின்னு. மாமா இருந்துட்டு சொன்னாரு வேணாம், சப்போஸ் நம்ம எதுக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா ஆலப்பிளா கல்லை எடுத்துக்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்னாரு. நான் இருந்துட்டு வேணாங்க, பூச்சி தவಳು போய் அண்டும் செய்யும் அப்படின்னே. அவர் வேணாம் அப்படின்ட்டு சரி விடுன்ட்டு வச்சாச்சு. இது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, தண்ணி நம்ம பேசாம புழங்கிக்கலாம்.
ஏன் ரொம்ப ஆடுது அப்படின்னா நம்ம வைக்கிறப்பே கொஞ்சம் சாயவிழாதான் வச்சோம், அதனாலதான் ரொம்ப ஆடுது. நான் சொன்னேன் சரிசமமா போடுங்க, நான் கட்டினது ஒண்ணு இருக்கே அது அடங்காது. யார் நம்ம பேச்சை கேட்கறாங்க? நம்ம பேச்சை துளி அளவு கூட மதிக்கிறதே கிடையாது. இவன் என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறது, நான் அப்புறம் அப்படித்தான் இருக்கும். ஆளப்ப ஆளப்ப. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை மாமா வந்து சாமி கும்பிட்டாங்க. நான் வந்து கிச்சனில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் இப்போ தான் வந்து சாமி கும்பிட்றேன். மாமா வந்து சந்தியாப்பர் கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க. இன்றைக்கி என்ன நான் சமைச்சேன் அப்படின்னா, நைட்டு நம்ம வீட்டில் டின்னர் என்ன அப்படின்னா சப்பாத்தி தான் போட்டோம். தக்காளி வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி நம்ம வந்து சாப்பிட்டாச்சு. என்னால் ஒன்றுமே முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது உடம்புலாம், ரொம்ப தலை வேறு வலிச்சிட்டே இருக்குது, கண்ணெல்லாம் எரியுது, என்னன்னே தெரில. சரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தூங்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.